உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் ஒன்பது தடவை குறைந்தபட்சம் சொல்லி வருகின்றார்களோ அவர்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை வீழ்த்தக்கூடிய வல்லமையை கணபதி அவர்களுக்கு வணங்குவார். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த விஸ்வாவசு என்று சொல்லப்படுகின்ற இந்த வருடத்திலே நடக்க நடந்து கொண்டிருக்கின்ற குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை இப்பொழுது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். இரண்டு வித பஞ்சாங்கத்தின்படி குரு பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் வாக்கிய பஞ்சாங்கம் பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை, திரிகணித பஞ்சாங்கத்தின்படி பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை. முதலிலே கடகராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் யார்? நிர்வாகத்துறையிலே கொடி கட்டி பறப்பவர்கள், தாயின் மீது மாறாத அன்பை கொண்டவர்கள், ஞாபக சக்தி என்பது இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட கனிவும் கற்பனை வளமும் கொண்ட கடக ராசி அன்பர்கள். இதிலே உள் அடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள். ஆக மொத்தம் ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய கடகராசிக்காரர்களுக்கு இந்த குருவின் விசேஷ பார்வை ஐந்து ஏழு ஒன்பது என்ற நிலையிலே இருக்கிறது. இந்த மங்களகரமான விஸ்வாவசு வருடம் இந்த பெயர்ச்சியானது நடந்தது. சகோதர ஸ்தானமான மூன்றாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்து சுப அசுப பலன்களை வழங்கி கொண்டிருந்தார். இப்பொழுது போகஸ்தானத்திலே பனிரெண்டாவது ஸ்தானத்திலே இருக்கின்ற குரு தான் நின்ற ராசியில் இருந்து ஐந்தாம் பார்வையாக thulam ராசியான சுகஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக dhanusu ராசியான சத்ருஸ்தானத்தை, ஒன்பதாம் பார்வையாக கும்ப ராசியான அஷ்டமஸ்தானத்தையும் பார்வையிடுகின்றார். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குருவின் பார்வை பலாபலன். குரு ஐந்தாம் பார்வையாக சுகஸ்தானத்தை பார்ப்பதால் உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். தாயார் வழியிலே ஒத்துழைப்புகள் மேம்படும். புதிய வாகனங்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். குரு ஏழாம் பார்வையாக சத்ருஸ்தானத்தை பார்ப்பதால் எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். விலகி சென்றவர்கள் திரும்பி வருவார்கள். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கடன் விஷயங்கள் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. குரு ஒன்பதாம் பார்வையாக அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதால் எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கும். கணவன் மனைவி இடையே அனுசரித்து செல்லவும் ஜாமீன் விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. மற்றவர்களை நம்பி புதிய முதலீடுகள் செய்வதை குறைத்து கொள்ளவும். குரு போகஸ்தானத்தில் நிற்பதால் மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புது விதமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். அரசு விஷயங்களில் பொறுமை காப்பது நல்லது. இனம் புரியாத பல சிந்தனைகளால் மனதளவிலே ஒரு விதமான தடுமாற்றம் உண்டாகும். வீண் விவாதங்களை தவிர்ப்பது நன்மையை தரும். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு அதனால் பெறுகின்ற பொதுவான பெயர்ச்சிகள், குறிப்பாக பெண்கள் எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். தம்பதிகள் ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து நடந்து கொள்ளும். உறவினர்கள் வழியிலே சுகமான செய்திகள் கிடைக்கும். வரவுகளில் ஏற்ற இறக்கங்கள் ஓரளவு குறையும். எனினும் சிக்கனமாய் செயல்படுவது நன்மையை தரும். புது வரன் அமைவதில் அலைச்சலும் தாமதமும் ஏற்படும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக மாணவர்களுக்கு பாடங்களை ஒன்றுக்கு இரண்டு முறை படித்து எழுதி பார்ப்பது நன்மையை தரும். நண்பர்களின் தன்மையை அறிந்து நடந்து கொள்வது பலதரப்பட்ட பிரச்சனைகளை குறைக்கும். பெற்றோர்களுக்கு மதிப்பளித்து செயல்படவும் எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்க பெறுவீர்கள். பயணங்கள் போது கவனமாக தேவையான ஆவணங்களையும் கொண்டு செல்வது நல்லது. கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உத்தியோக பணிகளிலே உயர்வும் மதிப்பும் கிடைக்கும். புதிய வேலை தேடுபவர்கள் சிறிய பணியாக இருந்தாலும் அதில் திறமைகளை வெளிப்படுத்த வேண்டும். உங்கள் மீது சிறு சிறு அவப்பெயர்கள் அவ்வப்போது தோன்றி மறை. வெளியூர் பயண வாய்ப்புகளில் சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. பேச்சுகளில் விவேகம் வேண்டும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை மறை. கூட்டாளிகளை அனுசரித்து செல்வதன் மூலம் நன்மைகள் உண்டாகும். அரசு வழியிலே சில உதவிகள் கிடைக்கும். வெளியூர் தொடர்புகள் மூலம் சில மாற்றங்கள் உண்டாகும். வேலை ஆட்களிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைஞர்களுக்கு, கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு திறமைக்கு உண்டான மதிப்புகள் கிடைக்க பெறுவீர்கள். புதிய தொழில்நுட்ப கருவிகளை பயன்படுத்துவதில் கவனம் வேண்டும். சிறு கலைஞர்கள் மேன்மையை அடைவார்கள். மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்கள் கருத்துகள் கூறாமல் இருப்பது நன்மையை தரும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு வாக்குறுதி அளிக்கும் பொழுது சூழ்நிலை அறிந்து செயல்பட வேண்டும். கட்சி நிமித்தமாக எதிர்பாராத சில செலவுகள் கை இருப்புகளை குறைக்கும். வரவுகளில் ஒரு விதமான தடுமாற்றமும் இழுபறியும் உருவாகும். தொண்டர்களின் விருப்பங்களை அறிந்து அதற்கு ஏற்ப செயல்படுவது நன்மதிப்பினை உருவாக்கி தரும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு பெறுகின்ற நன்மைகள்: மனதிற்கு பிடித்த விதத்திலே வீட்டினை மாற்றி அமைப்பீர்கள். நெருக்கமானவர்கள் ஆதரவாய் இருப்பார்கள். நீண்ட நாள் பிரச்சனைக்கு தெளிவான முடிவுகள் பிறக்கும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியிலே கவனம் செலுத்தக்கூடிய பகுதி என்னென்ன? கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. சக ஊழியர்கள் இடத்தில் அனுசரித்து செல்வது தேவையற்ற பகைமையை தவிர்க்கவும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த விசுவாவசு என்று சொல்லப்படுகின்ற இந்த புத்தாண்டிலே நடைபெற்று கொண்டு இருக்கின்ற இந்த குரு பெயர்ச்சி அவர்கள் கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? வியாழக்கிழமை தோறும் குருமார்களை வழிபாடு செய்து வருவது மன நிம்மதியும் திருப்தியும் தரும். மேற்கண்ட இந்த பலன்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தின் அடிப்படையிலே கணிக்கப்படுகின்ற தீர்ப்பு என்பது இறுதியானது, உறுதியானது, அது வித்தியாசமானது. இது பொதுவான கருத்தே ஆகும். உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் குரு பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்பட்டு கொண்டு இருக்கிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். இதே பகுதியிலே ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் அதையும் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனை பெறலாம். மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் இந்த பகுதியில்தான் வெளியிடப்படுகிறது என்பதை அன்பர்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். கூடுதலாக நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும் என்று கூறி எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.